வந்தவாசி ஆசியன் அகாடமி வளாகத்தில் உள்ள முகமது இஸ்மாயில் நினைவு கல்வி அறக்கட்டளை நிறுவனத்தில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தில் தையல் பயிற்சி பெற்ற 25 பெண்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்ட சமூக நல அலுவலகம் மற்றும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஆசியன் அகாடமி வளாகத்தில் உள்ள முகமது இஸ்மாயில் நினைவு கல்வி அறக்கட்டளை நிறுவனத்தில் இலவசமாக பெண்களுக்கு தையல் பயிற்சி அளிக்கப்பட்டது. அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா அறக்கட்டளை தலைவர் ரகமத்துல்லா தலைமையில் நடைபெற்றது. தாளாளர் ஆசியா பர்வின் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் திருவண்ணாமலை மாவட்ட உதவி இயக்குனர் தியாகராஜன், மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர் சரண்யா ஆகியோர் சிறப்புரையாற்றி, பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தில் 45 நாட்கள் இலவசமாக தையல் பயிற்சி பெற்ற 25 பெண்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் மாவட்ட துணை பயிற்சி அலுவலர் சாம்ராஜ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.